வணக்கம் நண்பர்களே. தாங்கள் சேமித்திருக்கும் பணம், சொத்துக்கள் எல்லாவற்றையும் காப்பாற்றுவதற்காக எந்த எல்லைக்கும் சென்று தங்களுடைய செல்வாக்கை நிரூபிக்கவும் தேர்தல் அரசியலை சந்திக்கவும் ஒரு கூட்டமே தயாராக இருக்கிறது தமிழ்நாட்டில். உலக அரசியலிலிருந்து உற்று நோக்கி தேசிய அரசியல் வரை இதை நாம் கவனித்தோம் என்றால், அடிப்படையில் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் இப்படி ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. என்ன? தங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், அந்த கட்சியினுடைய தலைவர்கள் நிச்சயமாக தாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது சம்பாதித்த பணத்தை, கணக்கில் வராமல் சம்பாதித்த பணத்தை, சொத்துக்களை பாதுகாக்க வெகு நிச்சயமாக அவர்கள் மிகுந்த போராட்டத்தை எதிர்கொள்வார்கள், செய்வார்கள். அதற்காக எந்த எல்லைக்கும் செல்வார்கள். எந்த எல்லை என்றால் உயிர் பறிப்பு என்பது கூட நடக்கும். நான் இப்போது சொல்வது எந்த சம்பவத்தையும் குறிப்பிட்டில்லை. 67, நான் பிறப்பதற்கு முன்னால் 1967இலிருந்தே இன்று 2025 வரை இந்த வரலாறு திரும்ப திரும்ப நடந்து கொண்டே இருக்கிறது. தங்களை காப்பாற்றிக் கொள்ள, தங்கள் பதவிகளை காப்பாற்றிக் கொள்ள, தங்கள் பதவியை காப்பாற்றுவது என்பது என்ன? ஒன்று, தான் சேமித்த பணத்தை அந்த ஆட்சியில் இருக்கும் பொழுது தாங்கள் சேமித்த பணத்தை அடுத்த ஆட்சி வந்தால் கண்டுபிடித்து விடுவார்களே என்ற ஒரு அச்சத்தில் அவர்கள் தாங்களே திரும்ப திரும்ப ஆட்சியில் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில், நான் தேசிய அரசியலிலிருந்து தமிழக அரசியல் வரை சொல்கிறேன், இதை செய்வார்கள். இதற்கிடையில் போராட துணிந்த, இந்த அரசியலை எதிர்த்து, இந்த அரசியல் சித்தாந்தத்தை எதிர்த்து போராட துணிந்த நடிகர் விஜய் இதற்கு தயாரான ஒரு நிலையோடு வந்திருக்க வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கை. இதற்கு தயாராக அவர் வந்திருக்க வேண்டும் என்றால் முதலில் அவர் செய்திருக்க வேண்டியது தரவுகளை கையில் வைத்துக்கொண்டு களத்தின் சூழலை முதலில் அறிந்து கொண்டு, இந்த களச்சூழலில் எதிரியின் பலத்தையும் அறிந்து கொண்டு அதன் பின் களமிறங்க வேண்டும். சரி, இப்படி வழிகாட்டுவதற்கு அவருக்கு யாரும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாமல் இருக்கலாம், பரவாயில்லை. பெரும் இழப்பை சந்தித்து இப்போது பாடம் கற்றிருக்கிறார். ஆனால் அவர் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டியது எங்கு தெரியுமா? உங்கள் எதிரிகள் தங்களுடைய பணத்தை பாதுகாப்பதற்காக வருகிறார்கள். மீண்டும் சொல்கிறேன், எந்த எல்லைக்கும் செல்வார்கள். நீங்கள் மீண்டும் திட்டமிட்டு களமிறங்குங்கள், தாமதிக்க வேண்டாம், பெரும் துணிச்சலோடு இறங்குங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.